இலங்கையின் அரசமைப்பு சட்டம் பிரிவு 40 படி இடைக்காலத்தில் ஜனாதிபதியாக பதவியேற்பவர் அந்த பதவிக்காலம் முடியும் வரைதான் ஜனாதிபதியாக இருக்க முடியும். அதன்படி இந்த ஆண்டு நவம்பர் 17ஆம் தேதி ரணிலின் பதவிக்காலம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஆகவேதான் புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கான தேர்தல் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த தேர்தலில் போட்டியிட 39 வேட்பாளர்கள் மனு தாக்கல் செய்திருந்தாலும் இவர்களில் ஒருவர் இறந்து விட்டார். ஆகவேதான் தற்போது 38 பேர் களத்தில் நிற்கின்றார்கள். இந்த 38 வேட்பாளர்கள் களத்தில் இருந்தாலும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச, மற்றொரு எதிர்க்கட்சியைச் சேர்ந்த அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கிடையே தான் மும்முனை போட்டி நிலவுவதாக கருதப்படுகின்றது. இதில் வெல்லப்போவது யார் என்பது பற்றியும் தேர்தல் முடிவுகள் எப்போது தெரியும் என்பது பற்றியும் சுருக்கமாக பார்க்கலாம். இலங்கையில் இன்று காலையில் 7 மணிக்கு தொடங்கிய ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு மாலை 5 மணிக்கு நிறைவடைந்த சில மணி நேரத்திலேயே வாக்கு எண்ணிக்கை நடவடிக்கைகள் ஆரம்பம் செய்யப்படும். சனிக்கிழமை நள்ளிரவு அல்லது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் புதிய ஜனாதிபதி யார் என்பது தொடர்பான தகவல்கள் எமக்கு தெரிய வரும் என்பதில் பாரியதொரு நம்பிக்கை இருக்கின்றது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலை பொறுத்தவரை விருப்பு வாக்கு அடிப்படையில் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன்படி வாக்காளர்கள் வேட்பாளர் பட்டியலில் இருந்து 3 பேரை தெரிவு செய்யலாம். அதன் அடிப்படையில் 50% மேல் வாக்குகளை பெற்றவரே வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். எந்த வேட்பாளரும் 50% மேல் வாக்குகளை பெறவில்லை என்றால் முதல் 2 இடங்களை பிடித்த வேட்பாளர்கள் மட்டும் கணக்கில் எடுக்கப்பட்டு அவர்களுக்கான விருப்ப வாக்குகள் எண்ணப்படும். அவ்வாறு எண்ணப்பட்ட வாக்குகளில் அதிக வாக்குகளை பெற்றவர் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். இந்த ஜனாதிபதி தேர்தலில் 1,71,40,354 பேர் வாக்களிக்க தகுதியுடையவர்களாக இருக்கின்றனர். இதில் 75% பேர் சிங்கள மக்கள். மீதமுள்ள 25% தமிழர், இஸ்லாமியர், மலையக தமிழர் ஆகியோர் உள்ளடக்கப்படுகின்றார்கள். இந்த தேர்தலுக்காக நாடு முழுவதும் 13,421 வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த ஜனாதிபதி தேர்தலில் 51% வாக்குகளை பெற்று ஒருவர் ஜனாதிபதியாக வேண்டும் என்றால் அன்னளவாக 87,41,581 வாக்குகளை பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் தான் அவர் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட முடியும். இவ்வாறு குறிப்பிட்ட இந்த 87,41,571 வாக்குகளையும் பெற்றுக்கொள்ளப் போகின்றவர் யார் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். ஜனாதிபதி தேர்தல் வாக்கெடுப்பின் போது பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக சுமார் 63,000 காவல்துறையினர் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என போலீஸ் தரப்பிலிருந்து ஒரு சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இந்த தேர்தல் நடைபெறுவதற்கு இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியே ஒரு முக்கியமான காரணமாக இருக்கின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் இலங்கையில் தற்போது பெட்ரோல் போன்ற அத்தியாவசிய பொருட்களுக்கு வரிசை இல்லை என்றாலும் விலையேற்றம் மிக கடுமையாக இருக்கின்றது. 2021ஆம் ஆண்டில் இருந்து 2024ஆம் ஆண்டிற்குள் உணவுப் பொருட்களின் விலை பல மடங்கு உயர்ந்திருக்கின்றது. பெட்ரோலுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்ட காலத்தில் உயர்த்தப்பட்ட அதன் விலை தற்போது சற்று குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் பிற பொருட்களின் விலை அப்படியே இருக்கின்றது என்பதையும் குறிப்பிட விரும்புகின்றேன். இப்போது சிறுபான்மையினருடைய வாக்குப்பதிவுகள் யார் சார்ந்து காணப்படுகின்றது என்பதை சற்று அவதானித்து பார்க்கலாம். சிறுபான்மையினரை பொறுத்தவரை வேறு சில அம்சங்களும் அவர்களது வாக்குகளை தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
குறிப்பாக வடக்கில் வசிக்கும் தமிழர்களை பொறுத்தவரை போர் முடிந்து இத்தனை வருடங்களுக்கு பிறகும் இராணுவத்தாலும் தொல்பொருள் துறையாலும் காணிகள் அபகரிக்கப்படுகின்றதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. மலையக மக்கள் மத்தியில் சம்பள உயர்வு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் இதுவரை தீர்மானிக்கப்படாமல், அதாவது தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தற்பொழுது இருக்கின்ற ஜனாதிபதி வேட்பாளர்கள் எவ்வாறு அவர்களுடைய பிரச்சாரங்களை மேற்கொள்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். தன்னால் மட்டுமே சர்வதேச நிதியத்தின் விதிமுறைகளின் கீழ் நாட்டை மீட்டெடுக்க முடியும் என கூறி ஆதரவை திரட்டினார் தற்போதைய ஜனாதிபதியான ரணில் விக்ரமசிங்க. இந்த திட்டத்தில் ஏனைய வேட்பாளர்கள் ஏதாவது மாற்றங்களை கொண்டு வருவார்களா என்று பார்த்தால் சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரு சில மாற்றங்களுடன் இதனை தொடர்ந்து கொண்டே செல்வோம் என்கின்றார்கள். ஏனென்றால் தற்பொழுது இலங்கைக்கு இதை விட்டால் வேறு எந்த வழியும் இல்லை என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதனை யாராலும் இலகுவாக மறுத்துவிடவும் முடியாது. பாரம்பரிய கட்சிகளான ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவை பலவீனமடைந்து காணப்படுகின்றன. ராஜபக்சகளின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் மஹிந்த ராஜபக்சேயின் மகன் நாமல் ராஜபக்ச களத்தில் இருந்தாலும் அக்கட்சியை சேர்ந்த பலர் ரணிலை ஆதரிப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொதுவாக தமிழர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் மத்தியில் செல்வாக்குள்ள கட்சிகள் ஒவ்வொன்றும் ஒரு வேட்பாளர்களை ஆதரிக்க சொன்னாலும் அதே கட்சியில் உள்ள ஒரு சில தலைவர்கள் வேறு வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவிப்பதாக பேசுவதும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவையெல்லாம் சேர்ந்து இந்த தேர்தலை ஒரு சுவாரஸ்யமான தேர்தலாக மாற்றியிருக்கின்றது என்பதையும், நாட்டினுடைய சிறந்த தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கான இன்றைய தேர்தலில் பொருத்தமான தலைவரை தேர்ந்தெடுத்து அனைவரையும் வாக்குகளையும் வழங்குமாறும் கூறிக்கொண்டு இந்த காணொலியிலிருந்து விடைபெறுவது அப்துல் லத்தீப் ஹசன் நிஸ்ஃபி.